உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம தமிழ் முருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம். மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
மணமகள் பெயர் இந்துமதி. இவங்களுக்கு வயது வந்துட்டு 42 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் செங்குந்தர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு தனுசு ராசி, மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிஎஸ்சி வரைக்கும் படித்து முடிச்சுட்டு சொந்தமாக ஃபினான்சியல் பிஸ்னஸ் வந்துட்டு பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு தன்னுடைய அத்தை பையனை தான் பெற்றோர்கள் சம்மதத்தோட திருமணமும் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நாளடைவில் ரெண்டு பேர்த்துக்கு இடையிலையும் கருத்து வேறுபாடு காரணமாகவும் அவர் வந்துட்டு கொஞ்சம் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி வேறு வேறு கெட்ட பழக்கத்துக்குள்ளார போனதுனால ரெண்டு பேர்த்துக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி பிரிஞ்சு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு இவங்களுடைய அப்பா வந்துட்டு அப்பையிலேருந்தே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்ததுனால அந்த ஒரு பிஸ்னஸ் அமௌண்ட் மூலியமாக இவங்க சொந்தமாக இன்றைக்கி ஃபினான்சியல் பிஸ்னஸ் வந்துட்டு பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு இவங்க அம்மா அப்பா வீடு ஃபஸ்ட்டு கல்யாணத்தும் போதே போட்ட 30 பவுன் நகை வந்துட்டு சொந்த நகை கையிருப்பு நகையாக வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு கையில் ஃபினான்சியல் பிஸ்னஸ் பண்ணுறதுனால 10 லட்சத்துக்கு மேலே பணம் வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சொந்த வீடு வந்துட்டு நல்லா அரண்மனை மாதிரி ஒரு பெரிய வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ளாட் வந்துட்டு வாங்கி போட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ஈரோடு பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு வேலைக்கெலாம் எங்கேயும் போக தேவையில்ல, தன்னை மாதிரி படிச்சுட்டு தன்னுடைய பிஸ்னஸை தான் கூட இருந்து ஒரு நல்ல லைஃப் பார்ட்னராக வாழ்க்கை முழுக்க சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்ல கணவர் கிடைச்சா டபுள் ஓகே அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடும் உங்களை பிடிச்சிருந்துச்சு, ஜாதகம் எல்லாமே சரி வந்துச்சு அப்படின்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பேர் வந்துட்டு காவியா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 38 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் முதலியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டிகிரி பண்ணிட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்துட்டு மாதம் 25,000க்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் வந்துட்டு ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டதுனால இவங்க வீட்டை விட்டு வெளில போகாமல் இருந்திருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக தான் இவங்க வந்துட்டு சரி, வேலை வெட்டிக்கு போனாக்க அந்த ஒரு சூழ்நிலையை கடந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்களோட புடிவாதத்தினால இன்றைக்கி இவங்க வந்துட்டு வேலைக்கு போயிட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு சொந்த வீடு சென்னையில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.